ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வெஜ்ஜு குருமா காயெல்லாம் போடாமல் எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, சும்மா ஆனியன் தக்காளி மட்டும் வச்சு எப்படி குருமா பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இதில் என்னெல்லாம் சேர்த்துருக்கேன்னா, ஒரு இவ்வளோ தேங்காய் சேர்த்துருக்கேன், ஒரு அஞ்சாறு முந்திரி சேர்த்துருக்கேன், அதுக்கப்புறம் இவ்வளோண்டு ஒரு ஒரு ஸ்பூன் சோம்பு, அப்புறம் பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பச்சை மிளகா சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். நான் நல்லா நைஸாக அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது இப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ இந்த பாத்திரத்தில் குக்கரில் எண்ணெய் விட்டுக்கலாம். பற்ற வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் நமக்கு நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் என்னெல்லாம் போட்டிருக்கேன்னா, பட்டை ரெண்டு பேருக்கு தானே, கொஞ்சமாக தான் நான் வைக்கிறேன். பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு சின்ன ஸ்டார் அனிஸில் ஒரு பீஸ் அந்த மாதிரி போட்டிருக்கேன், போதும். இலை, பிரிஞ்சி இலை, அவ்வளோதான். போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுடலாம். நம்ம சோம்பு ஆல்ரெடி நம்ம அதில் போட்டுட்டோம், அதனால் இதில் போட வேண்டாம் சோம்பு. இப்போ நம்ம இதில் போட்டுக்கலாம். இந்த குருமா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும் டக்குன்னு செய்கிறதுக்கு. நெய் சாதம் பண்ணிவிட்டு சட்டுன்னு இது வச்சிடலாம், சூப்பராக இருக்கும். இடியப்பத்துக்கெல்லாம் இது வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இடியப்பத்துக்கு நல்லாயிருக்கும், இட்லிக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப வதங்கணுங்கிறது இல்லை, ஒரு முக்கால் பதத்துக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம தக்காளியும் போட்டுக்கலாம். லைட்டாக நம்ம உப்பு போட்டுக்கலாம் குயிக்காக வதங்குறதுக்கு. மஞ்சத்தூள், இது நான் அடிக்கடி செய்வேன். ஏன்னா நார்மலாக நம்ம ஒரு சாதம் வச்சுட்டோன்னா கூட நமக்கு போதும். இது மட்டும் வச்சுக்கிட்டாலே போதும். காய் இல்லைன்னா அதுக்கெல்லாம் நம்ம யோசிக்கவே வேண்டாம். டக்குன்னு நம்ம இதை செஞ்சிட்டோம்னா எதுக்கு வேணால் வச்சுக்கலாம். தோசைக்கு வச்சுக்கலாம், சப்பாத்திக்கு அல்டிமேட்டாக இருக்கும். கொஞ்சம் நம்ம பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா பெருங்காயத்தூள்லாம் நான் இப்போ எல்லாத்துக்குமே போட ஆரம்பிச்சிடுறது. இப்போ குருமாவாக இருந்தாலும் எதுக்கு முன்னாடி குருமாக்கெல்லாம் போட மாட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். இப்போ இப்போ நான் எல்லாத்துக்குமே போட ஆரம்பிச்சிட்டேன். இது நல்லா வதங்கின பச்சை வாசம் போனதுக்கப்புறமா நம்ம உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம அதை சேர்த்துக்கலாம். இந்த ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன், சின்ன உருளைக்கிழங்கு, அவ்வளோதான். இது ஒரு நமக்கு நல்லா அஞ்சு நிமிஷம் நல்லா கொஞ்சம் வேகட்டும். உப்பு நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் போட்டிருக்கோம், அப்புறம் லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நமக்கு நல்லா வேகட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேகட்டும். விசில்லாம் போட வேண்டாம், சும்மா அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா உருளைக்கிழங்கு வந்து கட் ஆகும், கட் ஆகுது. இப்போ வந்து நம்ம தேவைன்னா கொஞ்சத்தை வந்து நம்ம வந்து ஸ்மாஷ் பண்ணிக்கலாம், அப்படி உடச்சி விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் அகல அகலமாக வெட்டியிருக்கேன், நீங்கள் குண்டு குண்டாக வெட்டிக்கோங்க. எங்களுக்கு இப்படி இருந்தால் ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. அது இடையில இடையில வா வாயில் கடிபடும், நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கதை ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ரொம்ப காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் காரெல்லாம் போடலை, கொஞ்சம் கரம் மசாலா தூள் மட்டும் போட்டுக்கிறேன். அவ்வளோ மட்டும் போதும். ரொம்ப சிம்பிளுங்க, ஈஸியாக இருக்கும். ஸ்பீடாக டக்குன்னு பண்ணிடலாம், செமையாக இருக்கும்.
இப்போ வந்து உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. எவ்வளோ தண்ணி வேணுமோ கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். நம்ம காரம் வந்து பச்சை மிளகாயில் இருக்கிற காரம் மட்டும்தான். உங்களுக்கு கூடுதலாக கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னா நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் கூட கலந்துக்கலாம், இல்லை தனி மிளகாத்தூள் கூட கலந்து கலந்துக்கலாம். எங்களுக்கு இது வேணாம், காரம் ரொம்ப வேணாம், அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன். சூப்பராக இருக்குது. உப்பு மட்டும் பத்தலை, உப்பு மட்டும் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும். நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டு இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இதெல்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். செம்மையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். அது நீங்கள் குக்கர் வேணால் போட்டு கூட மூடி விட்டலாம். நான் அப்படியே சும்மா மூடி வைக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். அவ்வளோதான். கொத்தமல்லி போட்டாச்சு. இதை நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிடலாம், போதும். சூப்பராக இருக்கும் பாருங்கள். இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, இடியாப்பத்துக்கு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.